நரம்புக்குள்ள ரத்தம் ஓடிட்டு இருக்கு. நம்ம நரம்புக்குள்ள அந்த நரம்புக்குள்ள சின்னதா ஒரு கட்டி வருது, ஒரு கடுகு விட சின்னதா வச்சுக்கோங்களேன். இப்ப அந்த இடத்துல ரத்தம் எப்படி பாயும்? போக முடியும், முழுசா அடைபடல, போக முடியும்,
தடைப்பட்டு போகும்,
தடைப்பட்டு போகும். சரி, அப்ப தடைப்பட்டு போகும்போது ரத்தம் எப்படி பாயும்?
வேகம் குறைச்சல் இருக்கும்.
அந்த தடைக்கு முன்புறம் தடைக்கு அப்புறம்னு ரெண்டு இருக்குல்ல, அதுல
ரெண்டு இருக்கு. ஆமா சாமி.
முழங்கையில வந்து அந்த கரெக்டா இந்த முழங்கை மடக்கிற இடத்துல அந்த கட்டின்னு வச்சுக்கோங்க. அப்ப முழங்கைக்கு கீழே ரெஸ்ட்ல இருந்து வேற ரெஸ்டுக்கு, அதான் அந்த கட்டிக்கு அப்புறம் கட்டிக்கு முன்னாடி ரத்த ஓட்டம் ரெண்டும் இப்ப இந்த கட்டிக்கு போய் சேரும்போது இப்பதான் அந்த கட்டியை ஃபேஸ் பண்ண போகுது, தடுக்கும்ல.
ஆமா.
அதுக்கப்புறம் அந்த பாதை இருக்கு, இன்னும் முழுசா மூடி இல்ல. இப்போ அதை தடுத்து அங்க ஸ்லோவாகும், தடுத்த ஸ்லோவாகும்ல. தடை உண்டானா நம்ம ஸ்பீடு பிரேக்கர் மாதிரி தானே. இப்ப ஃப்ளோ வந்து அந்த ரத்த ஓட்டம் தடையாகும், ஸ்லோவாகும். அந்த கட்டியை தாண்டிருச்சு, அப்ப மேல ஏறி பாயுதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு மலை மேல ஏறி இறங்குற மாதிரி. இப்ப தாண்டிருச்சு, கீழே இறங்குது. இப்ப எப்படி இறங்கும்?
கொஞ்சம் ஸ்லோ இருக்கும்,
வேகமா இறங்கும். ஏறும்போது மெதுவா, இறங்கு முகம் வரும்போது அந்த கட்டியை தாண்ட ஒரு பாதி தாண்டும் போது மேல ஏறும்போது மெதுவா ஸ்லோவாகும். அந்த கட்டியிலிருந்து கீழே இறங்கி அடுத்த பாகத்துக்கு போகும்போது சல்லுன்னு பாய ஆரம்பிக்கும்.
ஆமா.
சரி, இது அப்படியே நல்லா கற்பனை பண்ணி பாருங்க, ரெண்டு மூணு தடவை இப்படியே நடக்குது.
ஓகே.
ஸ்லோ, மறுபடியும் slow sir, slow sir, slow sir, இப்படி எந்த பிராணி நடக்கும்? ஸ்லோ டக், ஸ்லோ டக், ஸ்லோ டக், தவளை.
ஓகே. தாவி தாவி
தவளை. அப்ப இந்த கட்டி என்ன பண்ணுது? ஸ்லோ பண்ணுது இல்ல?
ஆமா சாமி.
அதனால அந்த உறுப்பு சரியா இயங்குமா? முதல்ல
கம்மியா தான் இயங்கும், சாதாரண இயங்கத்தை விட கம்மியா இறங்கும்,
பக்கவாதம் வரும். முழுசா அடைச்சிருச்சுன்னா பக்கவாதம் வரும்.
முழுசா அடைச்சிட்டா. ஓகே,
சரியா? ஆனா அதுக்கு அறிகுறி என்ன? இந்த தவளையுடைய நாடி ஓட்டம் தான் அறிகுறி. இந்த நாடி ஓட்டத்துல தவளை, பாம்பு, ஆமை, இப்ப இதுன்னு இருக்குல்ல, குயில் மாதிரி மயில் மாதிரின்னு சொல்லி இருக்குல்ல, இந்த நடையில இது ஒரு உதாரணம்.
ஆமா இருக்கு, நடை அப்படின்னு இருக்கு.
இந்த தவளை நடை எப்படி உருவாகும்னா நாடியில் இப்படித்தான் உருவாகும். இந்த கிளாட்டு ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். இந்த ஃபார்ம் ஆன கிளாட் என்ன பண்ணுது? டெவலப் ஆக ஆரம்பிக்கும் போது இந்த நாடி நடை இது மாதிரி மாறும், தவளையா மாறும். அப்ப இந்த கிளாட்டு ஃபார்ம் ஆக ஆரம்பிக்குது, அங்க ஸ்லோவாகி ஃபாஸ்ட் ஆகுது இல்ல, தாவு ஜம்ப் ஆகுது இல்ல, தவளை நட வருது இல்ல, அப்ப என்ன ஆகும்?
ஓகே சார்,
நடுக்குவாதம் வரும், தூக்கி தூக்கி போடும். இதே ஸ்பீடா கற்பனை பண்ணி பாருங்க, இதே ஸ்பீடா கற்பனை பண்ணி பாருங்க, சர் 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 சர்ன்னு அப்ப போகுது, கைக்கு போய் பாய் நிக்குது பாயுது நிக்குது பாயுது.
ம்.
அப்ப என்ன ஆகும்? கை துடிக்க ஆரம்பிக்கும்ல.
ஆமா,
அதிவேகத்துல துடிச்சா
பார்க்கின்சன் மாதிரி நடுக்குவாதம் அந்த மாதிரி அடுத்து ம்.
நடுக்குவாதம், காக்கா வலிப்பு,
ரொம்ப விட்டு விட்டு ஆ விட்டு விட்டு.
காக்கா வலிப்பு.
ம்.
அப்ப இந்த தவளை நடையில என்னென்ன வியாதி எல்லாம் உருவாகும் நீங்களே கற்பனை பண்ணிக்கோங்க.
ஓகே சாமி. ம்.
நடுக்குவாதம், கரவாதம், துடிப்பு,
ம். ம். ம்.
இதெல்லாம் இருதய நடைகிறது.
ம்.
அலோபதியில இதய நடைய வச்சு கண்டுபிடிப்பாங்க, பல்ச வச்சு.
ஆமா சாமி, பல்ச வச்சு நம்ம பாக்குறாங்க, நம்ம நாடியை வச்சு பேசுறோம்.
இது நாடி ஓட்டத்தை வச்சு இவனுக்கு என்னென்ன வியாதிகள் உற்பத்தி ஆகும்னு சொல்லிடலாம்.
ம்.
ஏன்னா அந்த கிளாட் ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிருச்சு.
ஆமா. ம்.
அந்த வைத்தியம் அந்த நாடியை பார்க்கும்போது அந்த கண்ணாலேயே பாத்துற மாதிரி பாத்துருவோம் அந்த கிளாட் என்ன சைஸ்ல இருக்குன்னு,
ம். ம்.
இல்லையா? இந்த தவளை நடை வந்து கட்டி வந்து பெருசாயிட்டே இருக்க இருக்க ஸ்லோவாகி அடுத்தது ஸ்லோப்ல கீழே இறங்கும்ல.
ஓகே சாமி. ம். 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 ம்.
பெருசா பெருசா அந்த ஸ்லோப்ல கீழே இறங்கும் போது வேகம் ஜாஸ்தி ஆகும்.
ஆமா.
ஸ்லோ சர்ன்னு போறது இன்னும் இன்னும் படுவேகத்துல இறங்கும்.
ம். ஆமா. ம். ம். ம்.
அப்ப அது எந்த நடையா வரும்?
பெருசாகும் போது ம். ஸ்லோவா ஏறுது, உடனே ரொம்ப வேகமா இது ஆகுதுன்னா பாம்பு மாதிரின்னு சீரலாம் சொல்லலாம்.
பாம்பு தான்.
ம்.
பாம்பு வந்துருச்சுன்னா என்ன, அவனுக்கு வந்து வாதம் வந்து முடக்குவாதமா மாறப்போகுதுன்னு அர்த்தம்.
ம். ம்.
இந்த தவளையை வச்சு என்ன சொல்லிடலாம், அடுத்தடுத்து அவனுக்கு என்னென்ன வியாதி எப்ப உருவாக போகுதுன்னு சொல்லிடலாம்.
ம். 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 ம்.
அந்த தவளை சம்பந்தப்பட்டு என்னென்ன வியாதி வரும்னு சொல்லிடலாம். வரிசை லிஸ்ட் போட்டுடலாம்.
கண்டிப்பா. ம்.
வாதம் சம்பந்தமா என்னென்ன வருது அவனுக்கு நாடியை பார்த்து சொல்லிடலாம்.
ம். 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 ஓகே சாமி.
இதுவே டெவலப் ஆச்சுன்னா டெவலப் ஆகத்தான் செய்யும், தனி வரலாம் செய்யாது வயசாக வயசாக.
ம். ம்.
ஏன்னா உப்பு அழியுது தேகத்துல, சாப்பாட்டு மூலமா தேகத்துல பருத்தன்மை சாலிட்ஸ் ஜாஸ்தி ஆயிட்டே போகுது.
ம். ம்.
இப்ப கிளாட்டு விருத்தியாகுமே ஒழிய கரையறக்கு வாய்ப்பே இல்லை.
ம். ஓகே சாமி.
வாசி கர்ப்பம் பண்ணனா கரையும், இல்ல மருந்துகள் சாப்பிட்டா உப்பு சாப்பிட்டா கரையும்.
ம்.
ஆனா இவங்க அதெல்லாம் பண்றது இல்ல சம்சாரி.
ஆமா சாமி.
அப்ப அது விருத்தி ஆயிட்டே போகும். அப்ப அடுத்தடுத்து என்னென்ன வியாதிகள் வரும்னு சொல்லிடலாம்.
ம். ம். ஓகே. ம்.
இந்த நடை தவளையில இருந்து பாம்புக்கு போச்சுன்னா
ம். ம். தவளையில இருந்து பாம்புக்கு போச்சுன்னாவா?
போச்சுன்னா
ரொம்ப ஹார்ட் ஹார்ட் அட்டாக் வரலாம், இருதய பாதிப்பு, உம் மூளை நரம்பு வெடித்தல், மூளை செயலிழப்பு.
ம்
ஏன்னா வேகமா போறதால பிரஷர் அதிகமா வர்றதால அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கலாம்.
அப்ப
கண் பாதிப்பு ஏற்படலாம்.
ப்ளீடிங் வரும், பஸ்ட் ஆயிரும்ல அங்க
ஆ வேகம் ஆகும்போது பிளஸ்ட் ஆயிடும். அதான் மூளை சிதைவு, ஆஹ் மூளை நரம்பு சிதைவு, ஹெமரேஜ், அதிக ரத்தப்போக்கு, அந்த மாதிரி விஷயங்கள், கர்ப்பப்பையில.
பஸ்ட் ஆயிரும். பெண்ண பெண்களா இருந்தா என்ன நடக்கும்? பெண்களா இருந்தா ஓவர் ஃப்ளோ வரும், ப்ளீடிங் வந்துடும்,
ஆமா. ம்.
இதெல்லாம் வரும். அப்ப இதே பெண்ணா இருந்தா அந்த தவளை நடை ஆரம்பிக்கும் போது என்ன ஆகும், உருவாகிற சிசு வந்து முழுசா வளர்ச்சி அடையாது, அது வந்து பிண்டமா நின்று போயிடும், உயிர் வராது.
ம். ம். ம்.
அந்த பிண்டத்துக்கும் வந்து இந்த முடக்குவாத நோய்கள் வரும்.
ம்.
ஓகே.
அது மீறி அந்த இப்படி நடந்துச்சுன்னா கலைஞ்சிரும்
ம் ம் ம்
ஒரு மாதிரி. சரி, இது தவளை நடைக்கு. சுருக்கமா ஆமை நடைனா, ஆமை நடையை கண்டுபிடிக்கிறதே ஆமை நடையை கண்டுபிடிக்கிறதே கஷ்டம்யா.
ஆ ஆமை நடைன்னா ரத்த ரொம்ப ஸ்லோ. ம் கடினம். ம்
அவ்வளவு மெதுவா நடக்கும் அது, தாமச குணம்.
ஆ ம்
அப்ப என்ன ஆகும், செல்லுனுடைய அந்த நரம்புனுடைய வால்ஸ் எல்லாம் விரிஞ்சு போயிருக்கும், நல்லா தேகம் ஒபேசா இருக்கும், அவ்வளவு ஸ்லோவா இருக்கும்.
ம் ம்
அந்த ஆமை நடை எதுல போய் முடியும்?
ஆமா, லோ பிரஷரு, ரத்தமின்மை, அனிமிக்கு,
ம்
மயக்கம், கப ஆ வரும்.
கபத்தால வரக்கூடிய அத்தனை வியாதி வரும்.
ஆ நீர் தடைப்படுது.
காசம், சயம், ஈழை, இறப்பு, டிபியை தவிர.
ஓகே. ம் ம் ம்
டிபிக்கு அப்படி இல்லை, டிபிக்கு பாம்பு நடை இருக்கும், சர்ப்ப நடை இருக்கும்.
ம் ஓ ம்
சரி, இதோட இதை சுருக்கமா முடிச்சுக்கோ.
ஓகே சாமி.